Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road பூலவாடிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா காப்பில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. அளவு வயசு மரங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்குங்க. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று, பெரிய வீடு ஒன்று இருக்குதுங்க. கேரளா டைப்பில் வீடுங்க. வந்தால் தங்குற மாதிரி வீடுங்க. மொத்தம் ஆறரை ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமியாக இருக்குதுங்க. நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்க. பாருங்க, வீடு பாருங்க, நல்லா அழகான ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நல்லா வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடாகவே இருக்குங்க. எல்லாமே நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. எல்லாம் ட்ரிப்ளிகேஷன் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. நல்லா இன்கம் வர்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செழிப்பான இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூலவாடிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. பூலவாடிங்கிறது ஒரு பெரிய ஒரு மூவாயிரம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு இடம்ங்க. பேங்குங்க, ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, சந்தை எல்லாமே பூலவாடியில் இருக்குதுங்க. பாருங்க, இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று வந்துருங்க. தனி கிணறுங்க. ஒரு போர்வெல் ஒன்று வந்துருங்க. கிணத்து காமிக்கிற பாருங்க. கிணறு ஒன்றுங்க, போர்வெல் ஒன்று இருக்குங்க. சப் போர்வெல்லுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல மேலால் இருக்குதுங்க. சப்பில் தண்ணி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா செக் டேம் நிறைய இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துல இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இப்போதைக்கு வராதுங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுற்றிலையுமே தோப்புங்க.
பஞ்சாயத்து தடத்து மேலேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி தடத்து மேலேயும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி வந்தோம்னாலே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பாருங்க, காப்பு இப்படி நல்லா பிடிச்சிருக்குதுங்க. எல்லா மரமே நல்ல ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்தம் ஆறரை ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. கேரளா டைப்பில் நல்லா ஜம்முன்னு நீட்டாக கட்டி வச்சுருக்குறாங்க வீடுங்க. வந்தால் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்கிறாங்க. மற்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா வரைக்கும் தோப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழுங்க. என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன். ஓனர்கிட்டவே இருக்குதுங்க. இன்னும் கூட குறைச்சி நான் பேசி வாங்கி தரணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.